தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்பிக்கை இல்லா தீர்மானம் தோல்வியடைய 1000 கோடி ரூபாய் வசூல் பண்ணினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒரு பிரபல தலைவர் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைவதற்காக 1000 கோடி ரூபாய் கலெக்ஷன் போட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது நடந்தது 27 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஆட்சியை பிடித்தது. தமிழகத்தில் அதிமுக, பாமக, பாரதிய ஜனதா கட்சி, மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, வாழப்பாடி ராமமூர்த்தி கட்சி ஆகியவை இடம்பெற்றிருந்தன. இந்த சூழ்நிலையில் ஓராண்டு காலம் கூட அந்த ஆட்சி இருந்திருக்காது. செல்வி ஜெயலலிதா நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வாஜ்பாய் ஆட்சி மீது கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, வைகோ, மதிமுக, தமிழக ராஜீவ் காங்கிரஸ், வாழப்பாடி ராமமூர்த்தி கட்சி ஆகியவை அதிமுகவை எதிர்த்தன. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்து வாஜ்பாய் ஆட்சியை காப்பாற்ற முயற்சி செய்தது. அதே நேரத்தில் எதிரணியில் இருந்த திமுக பாஜக பக்கம் சாய்ந்தது, பாஜகவுக்கு வாக்களிக்க முடிவு செய்தது. ஆக வாஜ்பாய் அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றால் பாஜக ஆட்சி இழக்க வேண்டியது வரும், வாஜ்பாய் பிரதமர் பதவி இழக்க வேண்டியது வரும். இந்த பொறுப்பு, நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைவதற்கான அந்த பொறுப்பு வைகோவிடம் ஒப்படைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வைகோ இந்தியாவில் உள்ள பல அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து வாஜ்பாய் மீது கொண்டு வரப்பட்ட அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைய பல தலைவர்களை சந்தித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த தலைவர்கள் சந்தித்து பேசப்பட்டதன் மூலமாக 1000 கோடி ரூபாய் வசூலித்ததாக வைகோ வசூலித்ததாக தற்பொழுது வைகோ கட்சியினுடைய முன்னாள் பொறுப்பாளர் நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். நாஞ்சில் சம்பத் இவர் வைகோவுக்கு மிகவும் நெருக்கமானவர், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். தற்பொழுது வாஜ்பாய் மீது கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைவதற்காக வைகோ அவர்கள் இந்தியா முழுவதும் பல அரசியல் தலைவர்களை சந்தித்து அரசியல் ஆதாயம் அடைந்ததோடு 1000 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டாக உள்ளது. வைகோ இதற்கு மறுப்பேதும் இதுவரை தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.